Hello guys, welcome to our channel. இன்னைக்கு சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாயில தண்ணி போடா
போடா.
இப்போ சேலஞ்ச் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இசையும் அஜியும் வந்து ஒரு டீம், நானும் சந்தியாவும் வந்து ஒரு டீம். இப்போ நாங்கள் வந்து ஒரு வேர்டு வந்து அஜியோட காதுல சொல்றோம் அப்படின்னா அஜி வந்து வாயில இருந்து தண்ணி வச்சிருப்பாரு. அந்த வேர்டை வந்து அவங்க சொல்ல ட்ரை பண்ணுவாங்க. அவங்க டீம்ல இருக்க ஒரு ஆள் அந்த வேர்டை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட். அந்த மாதிரி யார் வந்து அதிகமாக பாயிண்ட் எடுக்கிறாங்களோ அந்த டீம் தான் வின்.
சொல்லிட்டு வாயில போட்டிருக்கலாம்ல.
கல்லாசல்லா கல்லாசல்லா
ரோஜா பூ மாதிரி.
ம்
One point.
One point எங்களுக்கு.
பரவாயில்ல ப்ரோ, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
எப்படி கண்டுபிடிச்சோமா தெரியல.
ஓஹோ, நீ போய் கண்டுபிடி.
யோசிங்களா? வேர்டு யோசிங்களா?
நீ சொல்ல மாட்டாரே.
வேர்டு யோசிங்களா?
நான் சொல்றேன்.
இல்லை
வந்து இவங்க காதுல
அன்பா மேல துப்பிடாத, சப்புன்னு அடிச்சு போடுவேன்.
கேட்டுச்சா? ஆ, நாலு வேர்ட் தான் சொல்லு.
அது கூட
கேட்டுட்டியா? புரிஞ்சிச்சுல்ல?
அன்பா சொல்ல முடியும். நீ சொல்றது உனக்கே நியாயமா இருக்கா? சாப்பாடு உண்றது. நண்பா பொறுமை இரு, பொறுமையா சொல்லு.
ம் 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 ம்
பைக், சரக்கா, ஜூஸு போட.
சொன்னவங்களுக்கே புரியல.
எனக்கு புரிஞ்சிச்சு.
புரியுதா?
அவன் சொல்றான் அது வருது.
ஒரு வார்த்தை என்ன சொல்ல வச்சுட்டா நான் கண்டுபிடிச்சிருவேன்.
ம் ம் ம்
ஒரே ஒரு வார்த்தை, சாப்பிட்றது. சாப்பிட்றது
சொல்லணும், இது ஆக்டிங் கிடையாது.
சோறு சோறா?
நீங்க சொல்லக்கூடாது.
சோறு.
நீங்க சொல்லக்கூடாது.
சோறை தூக்கி போட்டாவா?
ஏய், கவுண்ட் டவுன் போயிடுவேன் ரொம்ப நேரம்.
சோறு உண்டு சுகம் உண்டா?
ம் ம்
சோறு. ஆ, சோறு தூக்கி அங்கிட்டு
நீ ஆக்ஷனே பண்ணக்கூடாது சொல்லு. ஆனா கரெக்டா தான் வருது. மேபி எனக்கு தெரிஞ்சதுனால அது புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ம்
சோறு.
சாரி நண்பா, குடிச்சிரு.
வெண்ண சோத்தாலே அடி வாங்கிச்சு, சேத்தாலே அடி வாங்கிச்சா. நான்
என்னவா இருக்கும்? ஈஸியா?
ஈஸி தான். இப்போ இப்போ தண்ணி கொப்பளிக்கும், குடிச்சிக்கிட்டே இரு நீ வாட்டி குடி, அதில் குடிச்சு வர உட்காருவாங்க.
சிரிப்பு காட்டாத, ஏறிடும்.
கீழே துப்புனா பாயிண்ட்ஸ் இல்ல, அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. யாரு ஃபர்ஸ்ட் யாரு ஃபர்ஸ்ட் ஃபைவ் பாயிண்ட்ஸ் எடுக்கிறாங்களோ அவங்க வின்.
முழுங்கிட்டாலும் பாயிண்ட் கிடையாது. ம்
ஏய் போய் அங்க குடி.
முடிஞ்சு முடிஞ்சு ப்ரோ, அவ்வளோ.
தண்ணி குடிச்சாலும் துப்புனாலும் அவுட்டு.
என்னடா அது போகுதுடா.
துப்புனா அவுட்டுன்னு வச்சா இல்ல, துப்புனா அவுட்டுன்னு வச்சா
இப்படி போதும், கம்மியா குடி.
ம் நான் ஒரு
அவுட்டு.
எப்படி நான்
ஆக்சுவலி கண்டுபிடிச்சிட்டேன்.
நொட்டுனாரு. ஆக்சுவலா என்னன்னா,
நான் தான் உங்க அப்பா பேசுறேன்.
நான் தான்டா உங்க அப்பா பேசுறேன், அப்படிதான் வரணும்.
அதுக்கு சூர்யா வந்து நான் ஒரு கேன கியூட்டி அப்படின்னு சொன்னான்.
நான் ஒரு கேரக்டர்ல சொல்ல, நான் ஒரு ஸ்டார்ட் பண்ண அதுக்கு துப்பிட்டாங்க.
இவள சொல்ல சொன்னா
வாய்க்கு துப்புறது.
ஏ அது அங்க போய் பட்டுட்டு
ஓகே, இப்ப நான் கண்டுபிடிக்கணும்ல.
வாடி வா வாடி வா.
ஏய், எனக்கு இருமல் வந்தா கிடையாது, சரியா?
அப்ப எனக்கும் இது மாதிரிதான் வந்துச்சுன்னு நான் சொல்லுவேன்ல.
ஆ அப்படிலாம் இல்லை,
கோ கோ.
நல்லா தண்ணி ஊத்து.
ஏய் தண்ணியை துப்பிடாத, குடிச்சிடாத, அவுட் ஆயிரும். ஒரு பாயிண்ட்டும் கூட கிடையாது.
ம்
ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி
ஆக்ஷன் சொல்லிட்டு இருக்கான்.
ஃபுல்லா லைட்டா ஆக்ஷன்.
இப்படின்னா முடிஞ்சுச்சு.
ஆமா சொல்லதானே வேணும். நான் சொல்றேன்.
திடீர்னு நான் என்ன சொல்ல போறேன் சொல்லிட்டு போ.
அங்கேயே நின்னு சொல்லுங்க, ஏன் மாறி?
இல்ல அந்த கேமரா ஃபேவருக்காக
ம் சொல்லு, என்ன சொல்ல போறேன்?
தெரியல, அதை நீங்க சொல்லுங்க. என்ன செய்வா?
ஐயோ, அவன்லாம் பாயிண்ட் எடுத்துட்டான். அதான் எனக்கு
ஈக்குவலா தானே இருக்கும்.
அங்க கேமரா பாக்குறியா இல்லையா நீ?
சொல்லு. பாயிண்ட் வரணும்ல.
நீ அதுக்குள்ள வேற ஏதாவது யோசி.
நான் சொல்றேன்.
இந்த ஆக்ஷன் சொல்றேன். இல்ல நீங்க வேர்டு யோசிங்க.
உங்களுக்கு அந்த டைலாக் தெரியாதா?
சத்தியமா தெரியாது.
நான் தான் ரிப்பீட்டோ அதை சம்திங்
போ.
அவன் சொல்றான்.
கேட்கல. என் பேரு திமிங்கலம். என் பேரு கரெக்டா?
ஐயோ,
இந்த வாட்டி வாய்ஸ் வித்தியாசமா இருந்துச்சு.
என் பேரு மீனா குமாரி. நாங்க வந்து டூ பாயிண்ட்ஸ், ஒரே ஒரு பாயிண்ட்.
நாங்க ஒன் பாயிண்ட்ஸ்.
அந்த அவ்வளவு போதும் சொல்லு.
அவ்வளோ போதுமா? இவ்வளோ பெருசா சொல்லிட்டு அவ்வளோ போதுமா?
கேக்குதா?
பாஷா போல நான் தான். நான் நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது. நான் வர வேண்டிய நேரத்துல கரெக்டா
ரெண்டுக்கு ரெண்டு.
ஓகே டே. ஆல்ரெடி மூக்கு மேல போயிட்டு
மூக்கு மேல போயிட்டா.
பாத்துரி தமிழ் நெத்தியில போய் உட்காந்துரு போகுது மூக்கு.
ஆமா குடிச்சிரு, இப்படியே கொஞ்சமா தண்ணி வச்சுக்கோ.
நான் ஒரு நான் ஒரு
அப்படியே நடி தண்ணி இன்னும் கொஞ்சம் குடி, கொன்றுவேன்.
ஏய் முடிஞ்சு போ. இதுக்கு உனக்கு ஒண்ணு கிடையாது.
இந்த வீடியோ ஃபுல்லா நீ தான்.
அட மூஞ்சில கண்ணத்துல அந்த
இந்த கேம்லாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி மாப்பு மாப்பு ஒன்று வாங்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். தப்பு பண்ணிட்டோம்.
எவ்வளவு நேரம் ப்ரோ வந்திருக்கு?
இல்ல ப்ரோ.
Thirteen minutes. டக்குன்னு டக்குன்னு சார்ஜ் கம்மியா இருக்கு. யார் இப்போ?
அந்த டைலாக் என்னன்னு பாத்தீங்கன்னா அம்மாவை மாறிடுச்சு.
நான் சொல்ல
அந்த காமெடி தெரியுமா?
மூணு பாயிண்ட். அந்த
கேவலமான ஒரு டயலாக் சொல்லி கொடுக்குறாங்க.
சந்தானத்தோடது.
என்ன தியேட்டர்ல பார்த்தா சிரிக்கிறீங்க, நான் சொன்ன
சந்தானம்
அவங்க லீட்ல இருக்காங்க.
இங்க பாரு, நம்மளும் ஊரு சொல்லுவோம், அவன் சொல்லுவான்ல. ஏ சூர்யா கலாய்ங்க.
கோகோ மலான் குடிச்சிடாதா, தண்ணியை குடிச்சிடாதா, இப்படி இப்படி வைடா, கீழே குடிடா, கீழே குடிடா, குடிச்சுக்கோ, தண்ணியை குடிச்சிடாதா.
கீழே குடி, அப்படியே இரு. குடிச்சிடாத, ஆல்ரெடி பாதி உள்ள போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
கூம்பை
என்ன சொரியணும்,
இரு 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 இரு.
கூம்பை
ஏதோ சொரியணும்.
சுருக்கு பையா, சுருக்கு பை
யூடியூபர் யூடியூபர் யூடியூபர்.
ஆமா ஆமா, அது யூடியூபர் தான்.
ம் ம் ம்
பை கரெக்ட். Cutie pie. என்ன இவ்வளவு ஆர்வமா கண்டுபிடிச்சிருவாங்க.
இவன் போற வேகத்தை பார்த்தா
எங்க கேமரா? ஓ, அவங்களுக்கும் தெரியும்.
வெளியே போகாது அல்லவா?
மூஞ்சில துப்புவான் இப்ப.
அவன்
உள்ளார உள்ளார
அவன் இன்னும் வரல.
வரல, நாளைக்கு வந்துருவான், நாளானிக்கு வருவான்.
அவன் இன்னும்
பக் பக் பக்.
அவன் இன்னும் கரெக்டா?
அவன் இன்னும் கரெக்டு.
ஆ ஓகே.
ரோல் அடிச்சு
துப்பிடாதீங்க. ம்
என்ன தெரியல மாமா.
திருந்தல மாமா. அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஏன்டா எடுத்து கொடுத்த பைத்தியக்காரா?
சரி சரி, நமக்கு இன்னும் சான்ஸ் இருக்கு. உனக்கே கேட்கல.
நீங்க டிஸ்டர்ப் பண்ணாத. அவன் பண்ணான்.
ம்
இன்னைக்கு செத்தா நண்பா வேர்டை ப்ரொனவுன்ஸ் பண்ண
ம்
குருட்டு.
ம் ம்
அவன் பேசுறதே கேட்க முடியல.
சரி ஓகே.
கோழியா?
ஆமா.
கொக்கு கொக்கு
கொக்கே மீன் திங்குமா?
குயிலா? ஆக்ஷன். கூடா கூடாங்கல்ல. குறி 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 வச்சா ஏற விழணும்.
ம் ம்
சரி.
எங்களுக்கு ஃபோர் பாயிண்ட் தானே, உங்களுக்கு த்ரீ பாயிண்ட்.
ஆமா,
அவ்வளவுதான்.
நீ தண்ணி இல்லாம சொல்லு.
குடிக்கிறதுக்கு முன்னாடி காது சொல்லிருங்க. குடிக்கிறதுக்கு முன்னாடி காது சொல்லிருங்க. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மையா?
கக்காக்கு போ.
கக்கவான்னு கேட்கிறான். கக்கு கக்குல தண்ணி கொஞ்சம் ஊத்து,
வாய மூடு, வாய மூடி கீழே குனியா.
ம்,
தண்ணி கொஞ்சம் ஊத்து, கீழே ஊப்பிட்டா.
இருக்கு இருக்கு இருக்கு.
சத்தியமா புரியல.
கண்ணால கண்டபடி
ஒட்டிக்கவா கட்டிக்கவா?
தப்பு. நான் அதை சொல்லல, நான் அது சொல்லல. வா நடிச்சுக்கோ.
எனக்கு சொல்லு, எனக்கு சொல்லு, எனக்கு
அதுதான் சொன்னேன், ஒட்டிக்கவா கட்டிக்கவா தான் சொன்னேன்.
இல்ல நான் கட்டிக்கவா ஒட்டிக்கவா தான் கேட்டேன், அவன் மாத்தி சொல்றான்.
சொல்லு.
இல்ல ஒட்டிக்கவா கட்டிக்கவா தான் சொன்னேன்.
சரி விடு, ஓகே விடு. ஒரு பாயிண்ட். How many points?
ஃபோரா?
அன்பா எப்படி இருந்துச்சு கட்டிக்கவா ஒட்டிக்கவா?
ஈக்குவல் ஃபோர் பாயிண்ட்ஸ், அவங்களும் ஃபோர் பாயிண்ட்ஸ்.
பூரா ஏமாத்துறாங்க மக்களே.
Okay.
ஃபர்ஸ்ட் வீடியோல இருந்து இந்த பொண்ணு ஏமாத்திக்கிட்டு இருக்கு. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். கமெண்ட்ல ஒரு பையன் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க.
இப்போ வந்து ரெண்டு டீமுமே ஈக்குவலாக இருக்கும், ஃபோர் ஃபோர் பாயிண்ட்ஸ். இப்போ லாஸ்ட் ஒரு ஒரு சான்ஸ் தான் ரெண்டு பேருக்குமே. யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க
அவங்க
யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ அது அது சொல்வேன்.
ஆ அதை மட்டும் சொல்லு, யாரு கண்டுபிடிங்க அதை மட்டும் சொல்லு.
யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்.
அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆயிடு. சில்.
ஆ எனக்கே புரிஞ்சிச்சு.
ம்
ஓகே, அவன் பேசுறது கேட்கல.
ஆல்ரெடி சொல்லிட்டான்ல.
ஆ இல்லை இல்லை புரியலடி, புரிஞ்சா சொல்லுவாங்கல்ல. வானவில்
வானவில்.
வானவில் நண்பர்கள்.
ம் ம் ம்
அவன் சொல்லிட்டான்.
என்னது?
வானவில் நண்பர்கள் ரைட்டா?
நான் வந்து சொன்னேன், என்ன சொன்னேன்?
ம் ம்
சரி ஓகே,
என்னது
அதுதானா?
ம்
வானவில் தோழர்கள்னு சொன்னேன்.
அச்சச்சோ.
வானவில் நண்பர்கள்? ஓகே.
கேவலமா.
இருந்தாலும் மனதைரியத்தை பாராட்டுறேன். இந்த டைலாக்கை கேட்டோடி தண்ணி குடிக்கிற பத்தியா உன்னை தூக்கி போட்டு
ஐயோ, கண்டுபிடிக்க மாட்டான். ஏய், கேட்க மாட்டேங்கிறான்.
ஏய், எதுவும் சொல்லாத, எதுவும் சொல்லாத, அவன் லாஸ்ட் சான்ஸ்.
நீயும் உன்ன நீ ஆ
உன்னை நீ நான் உலகம் காற்று
ஏய், கேட்கல, சும்மா இல்ல.
ஏய் அவன் சொல்லி ஒருக்கா சொல்லிடு.
நீங்கள்
வாமிட்டு வரப்போ கையில தாங்கி பிடிச்சிங்க.
ம்
உங்க அப்ப
நம் வருமா? நம் வருமா? நீ
டேஞ்சர், உங்க அப்பா டேஞ்சர்.
நீங்கள்
நீங்கள் கொடுத்த
ம் ஏய், அமைதியா அதை கேட்கலடா.
ஏய் இரா இரா ஏய் விட்றா விட்றா.
ஆ
சாமி கும்பிடுறப்போ
விட மாட்டேன்டா.
முடியுது. உனக்கு தெரியுமா அந்த டைலாக்?
ஆ தெரியும்.
சொல்லுங்க சொல்லுங்க. எங்கே
எங்கே போன? ஏய் தண்ணி கம்மியாயிடுச்சு.
நீங்கள் எங்கே போனாலுமா? ஆ எப்படியாப்பட்டவரா?
நீ அவன் என்ன சொன்னா கண்டுபிடிக்க மாட்டான். அதான் நீ எதுவும் பண்ணாத. தண்ணியோட லைட்டா முழுங்கிட்டு கூட சொல்லு, அவன் கண்டுபிடிக்க மாட்டான்.
ஏன்டா? முடியலையா?
இல்லையா? ஆக்குறீங்களா?
குடிச்சிட்டு குடிச்சிட்டு நீயே சொல்லு.
லாஸ்ட் ட்ரை.
ஆ
சரி, ஓகே,
வாய் வலிக்குது.
சரி சொல்லு.
நீங்க எம்ஜிஆர் மாதிரி சும்மா தக தகன்னு மின்றீங்க. ஆக்சுவலி வந்து இவங்க அஞ்சு பாயிண்ட் எடுத்து வின் பண்ணிட்டாங்க, நாங்க நாலு பாயிண்ட் எடுத்து போராடி தோத்துட்டோம்.
இன்னொரு நல்ல வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye.
இன்னொரு நல்ல வீடியோ.
பாய்.
அப்ப இது நல்ல வீடியோ இல்லையா?
அப்படியே ஒரே போட்டோ மட்டும் எடுத்துக்கலாம்.